கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வாழ்க்கையில இருக்கிற தேவைகளுக்காக, நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்காக, எல்லாவித நன்மைகளுக்காக நம்ம ஜெபத்தின் மூலமாகத்தான் தேவனோடு கூட இடைப்படுகிறோம் இல்லையா? நம்ம ஜெபித்து இந்த காரியத்தை தேவன்கிட்ட அறிக்கையிட்டாலே அவர் நிச்சயமாக அதனை கேட்பார், நமக்கு விடுதலை கொடுப்பார், நன்மை செய்வார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடும் ஒரு நம்பிக்கையோடும் நம்ம ஜெபத்தை தேவனுடைய சமூகத்திலே வைக்கிறோம் இல்லையா? ஆனா வேதம் சொல்லுகிற பதில் என்னவென்றால், அவர் யாருடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து நன்மை அளிப்பாராம் என்றால், முதலாவது 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, சித்தமுள்ள ஜெபம் செய்கிறவர்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிற தெய்வமாம். எந்த மனிதன் தேவனுடைய சித்தத்தையும் அவருடைய விருப்பத்தையும் அறிந்து ஒரு மனிதன் ஜெபத்தை ஏறெடுக்கிறானோ, சித்தமுள்ள ஒரு ஜெபத்தை செய்கிறானோ, அந்த ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அதற்காக அவர் நன்மை செய்கிற தெய்வமாக இருக்கின்றார். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 15வது வசனம் சொல்லுகிறது, நீதியாய் வாழ்ந்து நீதிமானாக வாழுகிற ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஜெபிக்கிற பொழுது அந்த ஜெபத்தை அவர் மனதார ஏற்றுக்கொள்கிறவர். ஏன்? நீதிமான் தேவனுடைய சித்தத்தை அறிந்து வாழுகிறவனாக இருப்பான். நீதிமான் தேவனுக்கு விருப்பம் அற்றவைகளை வெறுக்கிற மனிதனாக இருப்பான். நீதிமானுடைய வழிகள் எல்லாமே கர்த்தரால் உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கும். ஆகையினால் அந்த மனிதனுடைய ஜெபமும் தேவனால் அங்கீகரிக்கப்படுகிற ஒன்றாக இருக்கும் என்பதுதான் சத்தியமான ஒன்று. இன்னும் யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, எந்த மனிதன் அவருடைய வசனத்தை நிலைத்திருக்கின்றானோ அவன் கேட்டுக்கொள்ளுகிற காரியத்தை, அவனுடைய ஜெபத்தை அவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளுவார். ஏன்? வசனத்தில் நிலைத்திருக்கிற மனுஷன் நிச்சயமாக வசனத்தின்படி வாழுகிறவனாக இருப்பான் இல்லையா? அப்படியானால் அந்த மனிதனுடைய ஜெபத்தையும் அவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறவர், கேட்கிறவர். இன்னும் வேதத்திலே மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்களை தியானிக்கிற பொழுது, அங்கே 2 3 பேர் அவருடைய நாமத்தினால கூடி ஜெபித்து ஒரு மனதோடு கூட விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார்களோ, அந்த மன்றாட்டையும் அந்த ஜெபத்தையும் அவர் உண்மையோடு கூட ஏற்றுக்கொள்கிற தெய்வமாக இருக்கின்றார். என் அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு சித்தமுள்ள ஜெபம் இருக்கிறதா? நீதிமான் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு தகுதி நமக்கு இருக்கிறதா? நம்ம ஒரு மனதோடு கூட ஜெபிக்கிற பழக்கம் இருக்கிறதா? வசனத்துல நிலைத்திருந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவம் இருக்கிறதா? இல்லைன்னா நம்ம விருப்பம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு நம்ம எப்படி வாழ்ந்தாலும் அநேக மணித்துளிகள் உட்கார்ந்து ஜெபித்தால் அந்த ஜெபத்தை அவர் கேட்பார் என்ற தவறான ஒரு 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 வழக்கம் நமக்குள்ள இருக்குமானால் தயவு செய்து அதனை மாற்றிக்கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கை எல்லாமே நம்முடைய ஜெபத்தின் வார்த்தைகள் முதற்கொண்டு நம்ம தேவனோடு கூட செயல்படுகின்ற காரியங்கள் அத்தனையுமே அவருடைய விருப்பமாக, அவருடைய வசனத்தின் படியாக, அவருடைய சித்தத்தின் படியாக இருக்கும் போது மட்டுமே நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்டு பதில் செய்கிற தெய்வமாக இருக்கின்றார். எனவே இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சித்தமுள்ள ஜெபத்தையும் நீதிமானாகிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வசனத்தை நிலைத்திருந்து ஒரு மனதோடு கூட ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக தேவன் நம்முடைய விண்ணப்பத்தையும் கேட்டு நம்முடைய காரியங்களையும் அவர் ஜெயமாக மாற்றி சாட்சியாக நிறுத்துவார். தேவனுடைய நாமத்தினால் நிச்சயமாக நாமும் அவருக்குள் நிலைத்திருந்து அநேகருக்கு பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் ஜெபத்தை கேட்கிற தேவன். அதே நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கை அப்பா, நாங்கள் ஏறெடுக்கிற ஜெபத்தின் காரியங்கள் எல்லாமே உம்முடைய சமூகத்துக்கு ஏற்றவைகளாக இருக்கிறதா என்று அதனை ஆலோசனை செய்து அதனை ஆராய்ந்து பார்த்து எங்களுக்கு பதில் கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறீரப்பா. ஆகையினால் இன்று முதல் எங்க வாழ்க்கையில அப்பா நாங்கள் ஜெபத்தை எப்படியாகிலும் செய்து விட்டால் போதும் நன்மை கிடைக்கும் என்கின்ற தவறான புரிதலை நாங்கள் மறந்துவிட்டு அப்பா எங்க வாழ்க்கையிலே நாங்கள் நடக்கிற எல்லா காரியங்களிலுமே உம்முடைய சித்தம் உம்முடைய விருப்பம் இருக்கிற பொழுது மட்டும்தான் எங்கள் விண்ணப்பங்களும் உங்க சமூகத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதனை உணர்ந்து கொண்டு நாங்கள் அந்தபடியாக செயல்பட எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.